ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து செங்காட்டுக்குள்ளே வந்ததும் கண்ணுக்கு தெரியாத ஒருத்தங்க ராணிக்கிட்ட 3 கேள்வி கேட்குறாங்க. ராணியும் 3 கேள்விக்கு நல்லபடியாக பதில் சொன்னதால் அவங்களே வடக்கு திசைக்கு போ அப்படின்னு சொல்லி வழிகாட்டி கொடுக்குறாங்க. அந்த பூவை எடுக்கிறதுக்கு ராணியும் அந்த வழியை நோக்கி போகிறாங்க. பார்த்தோன்னா 3 சாமிமார் இருந்துட்டு, வா உனக்காகத்தான் நாங்கள் காத்துட்டு இருக்கோம்மா, நீ வருவன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னதும் ராணி வந்து சம அதிர்ச்சி ஆகிறாங்க. சாமி இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே பாரு, நீ எதுக்காக வந்தையோ அது உன் கைக்கு கிடைக்கணும்னா நாங்கள் சொல்கிறத நீ செய்யணும், அதுக்கப்புறமா தான் நீ நினைச்சது நடக்கும் அப்படின்னதும் ராணி வந்து சம அதிர்ச்சி ஆகிறாங்க. சரிங்க சாமி, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, என் புருஷனும் என் குடும்பம் தான் எனக்கு எல்லாமே, அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடியே நான் நடக்கிறேன் அப்படின்னதும் உடனே அங்கே இருக்கிற நிறைய தேங்காய்களை காமிக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் உன் தலையில் அடிப்போம், அதுக்கப்புறமா தான் நீ நினைச்சது நடக்கும் அப்படின்னதும் ராணி வந்து யோசிக்கிறாங்க. பாப்பா என்ன மன்னிச்சிரு பாப்பா, இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியல, என் அங்கே என் தாடிக்காரனும் இங்கே என் ஒட்டுமொத்த குடும்பமும் தவிச்சிட்ருக்கு. இப்போ நீ வந்து சிகண்டிங்கிறதால தான் நான் உண்மையில பாரத்தை போட்டுட்டு இந்த பரிகாரத்தை பண்ண போகிறேன், எனக்கு நீயும் பொம்மையக்காவும் துணையாக இருக்கணும், அதே மாதிரி அந்த ஈசனும் துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சாமி நீங்கள் சொல்கிற தியாகத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னதும் உடனே அவங்களும் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. ராணி வந்து ரெடி ஆகிட்டு வந்து உட்காடுறாங்க. ஒவ்வொரு அங்கே இருக்கிற அந்த 3 சாமிகளும் நம்ம ராணியோட தலையில அந்த தேங்காயை அடிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் ராணியால் கண் திறக்கவே முடியல. உடனே அங்கேயே வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்து சிவனே உருகி போயிடுறாங்க. ராணி நீ இவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணியிருக்க, கண்டிப்பாக உனக்கு துணையா இருப்பான் அப்படின்னு சிவன் வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம சித்தார்த்தை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து கோவிலில் கண் முழிக்காமலே இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராணி வந்து கண் முழிக்காமலே இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சிவனே மேலே இருந்து ஒரு அருள் வந்து கொடுக்குறாங்க. அப்போ ராணிக்கு வந்து உணர்ச்சி வர ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் வயிற்றுல இருக்கிற பாப்பா வேற ராணிமா எழுந்திரிமா எழுந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அங்க பார்த்தோம்னா ராணி வந்து நல்லபடியா கண் முழிச்சிடுறாங்க. அங்க இருக்கிற சாமிமாரெல்லாம் பார்த்து, இங்க பாருமா, உனக்கு அந்த சிவனோட அருள் வந்து பரிபூர்ணமா இருக்குமா, நீ நினைச்சு வந்த காரியம் கண்டிப்பா நடைபெறும் அப்படின்னு அவங்களும் ஆசீர்வாதம் பண்றாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ராணி பண்ண தியாகத்துல ஒரு தெய்வம் வருது. வந்து இங்க பாரு ராணி, நீ மிகப்பெரிய தியாகம் பண்ணி என்ன குளிர வச்சுட்டு, அதனால நீ எது சம்மந்தமாக இங்கே வந்தையோ அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னுட்டு அந்த பூவை வந்து கொடுத்ததும் ராணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா, நீ எதுக்காக இங்கே வந்தையோ அது நல்லபடியாக ஈடேறும், விரைவா இந்த பூவை எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொன்னதும் ராணியை வந்து ரொம்ப வேகமாக அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் லைவா தமிழகையும் பார்த்துட்டு, என்ன சாமி கடைசியில் ராணி பூவும் எடுத்துட்டா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னும் போது, இனி யாரையும் நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை தமன்னா, அந்த ராணி வந்து அந்த பூவை கொண்டு போய் அந்த குடும்பத்தை காப்பாற்ற மாட்டான், அவ என்னையே சீண்டி பார்த்துட்டா, இதுக்கப்புறமா நானே களத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரவாதியை நேராக ராணியை வந்து தேடி போறாங்க. இந்த பக்கம் சிவன் கோயிலில் கிடக்கிற நம்ம சித்தார்த்துக்கு வந்து ராணி என்ன பண்றாங்கன்னா ஓடி போய் அந்த பூவில் இருக்கிற அந்த சாரை எப்படியாச்சும் தெளிக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது.